படத்தோட ப்ரமோஷனுக்கு ஹீரோயின்கள் வந்துட்டா மட்டும் மோசமான படத்தை ஓட வைக்க முடியுமா அப்படின்னு நடிகை Nayanthara கேள்வி எழுப்பியிருக்காங்க. சமீபத்துல அவங்க கொடுத்த ஒரு பேட்டியில நான் விழாக்களோட ப்ரமோஷன்ல கலந்துக்கிறது இல்ல அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பதிலளிக்கிற விதமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்குன்னு சில கொள்கைகள் இருக்கு. தொலைக்காட்சி முன்னாடி உட்கார்ந்து படத்தை பத்தின ஒரே விஷயத்த எல்லார்கிட்டயும் சொல்றதுல எனக்கு விருப்பம் கிடையாது. படத்தோட நடிகர் நடிகைகள் விளம்பரம் செய்யறதால மட்டும் ஒரு மோசமான படத்தை ஓட வைக்க முடியாது. ஒரு படம் எவ்வளவு விளம்பரம் செய்யறாங்க அப்படிங்கறத விட கதை நல்லா இருந்தாதான் படம் ஓடும். ஒரு மோசமான படத்தை நூறு நாள் விளம்பரம் செஞ்சாலும் தோல்விதான் மிஞ்சும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்கள பத்தி இன்னொரு கேள்வி அவங்க கிட்ட கேட்கப்பட்டிருக்காங்க. அதாவது கடைசி பகுதி சம்பளத்தை தராம விட்டுட்டா நடிகைகள் ப்ரமோஷன்ஸ்க்கு வருவாங்க அப்படின்னு Vivek ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு. அதுக்கு Nayanthara ஒரு பதில் கொடுத்திருக்காங்கங்க. அதாவது உண்மை என்னன்னா, என்னோட சம்பளத்துல பல சமயங்கள்ல நான் விட்டு கொடுத்திருக்கேன். சில படங்களுக்கு நான் சம்பளத்தை குறைச்சும் இருக்கேன். இந்த விவகாரத்துல Vivek இப்படி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறது ரொம்பவே கவலையை கொடுக்குது அப்படின்னு Nayanthara வருத்தப்பட்டு சொல்லியிருக்காங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் பல தகவல்களுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.